ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற வீடியோ ஒரு திமுகவுடைய மேடையில ஒரு திமுகவுடைய பெண் பேச்சாளர் பேசிக் கொண்டிருக்கும் போது மேடை மீது ஏறிய ஒரு குடிமகன் பண்ற அட்ராசிட்டி தான் இன்னைக்கு வீடியோவில் மிகப்பெரிய ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
பெரியாரின் பேச்சு அமைந்திருக்கும். பதவி ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்டு அண்ணா நினைவிடத்திற்கு செல்கிறார். பேரறிஞர் அண்ணாவை வணங்கிவிட்டு வெளியே வருகிறார். வெளியே வந்து சொல்கிறார், இது அனைவருக்குமான ஆட்சி, இது ஒரு இனத்தின் ஆட்சி அல்ல, ஒரு கட்சியின் ஆட்சி அல்ல, இது அனைவருக்குமான ஆட்சி, மக்களை மக்களே ஆள்கின்ற மக்களாட்சி. இது வாக்களித்த மக்களுக்கு மட்டுமல்ல, வாக்களிக்காத மக்களும் இவருக்கு வாக்களிக்கவில்லையே என்று வருந்தக்கூடிய வகையில் இந்த ஆட்சி.
இப்போ இந்த வீடியோவை நீங்க பார்த்துருப்பீங்க. முக்கியமா திமுகவினர் நடத்தக்கூடிய மீட்டிங்ல இது மாதிரி குடிமகன்கள் அட்ராசிட்டி பண்ணுவது நகைப்புக்குரிய, அதாவது சிரிப்புக்குரிய ஒரு விஷயமாக இருந்தாலும் சிந்திக்க வேண்டிய விஷயமாகவும் இருக்க வேண்டும். ஏன்னா தமிழ்நாட்டில் நம்மளுடைய தமிழ்நாட்டு ஆண் மகன்கள் எந்த அளவுக்கு குடிக்கு அடிபணிந்து அடிமையாகி இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோவே ஒரு உதாரணம். இது மட்டும் இல்லைங்க, பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும் இல்லை ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கட்டும், எந்த இடத்திலும் குடிகாரர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகி கொண்டே இருக்கு. குடித்து விட்டு போதை தலைக்கேறி அவங்க பண்ற அட்ராசிட்டி வந்து முகம் சுளிக்கும் வகையில் இருக்கு. தமிழக மாநிலத்தை குடிகார மாநிலமாக மாற்றி வச்சிருக்காங்க இந்த திராவிட மாடல் அரசு. அது மட்டும் இல்ல, கனிமொழி எம்பி வந்து தூத்துக்குடியில ஒரு மீட்டிங்ல பேசிக் கொண்டிருக்கும் போது அங்க ஒரு குடிமகன்கள் பண்ற அட்ராசிட்டியும் நீங்க இணையதளத்துல பார்த்திருப்பீங்க. திமுகவினர் நடத்தக்கூடிய இந்த மீட்டிங்லயே குடிமகன்களுடைய அட்ராசிட்டி இந்த அளவுக்கு இருக்குன்னா, இல்ல மற்ற இடங்கள் ஒரு கோவில் நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், பொது நிகழ்ச்சிகள்ல குடிகாரர்கள் வந்தாங்கன்னா அங்கு நடக்கும் கூத்துக்களை நீங்களே யூகிச்சு பாருங்க. தயவு செய்து தமிழ்நாட்டில் இந்த மதுவிலக்கை அமல்படுத்தி நம்மளுடைய தமிழ்நாட்டு தாய்மார்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான இந்த மது ஒழிப்பு, மதுக்கடைகளை அப்புறப்படுத்த வேண்டும், அதாவது புறக்கணிக்க வேண்டும், முற்றிலுமாக மதுக்கடைகளை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதா தமிழ்நாட்டு தாய்மார்களுடைய ஒரு நீண்ட கால ஒரு கோரிக்கையா இருக்கு, அவங்களுடைய கனவா இருக்கு. அந்த கனவுகளை நினைவுபடுத்தக்கூடிய ஒரே தலைவன் யார் அப்படின்னா பாஜக தலைவர் annamalai அவர்கள் மட்டும்தான். அவர் முதலமைச்சராக வரும்பொழுதுதான் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பொற்கால ஆட்சி அமையும், இந்த மதுக்கடைகள் முற்றிலுமாக அகற்றப்படும். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. முக்கியமா பாஜக தலைவர் annamalai அவர்களே இந்த மதுக்கடைகளை அப்புறப்படுத்திவிட்டு கல்லுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், அந்த பனைமரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு அவரே பல மீட்டிங்ல சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக annamalai அவர்கள் முதலமைச்சராக வந்தார் என்றால் தமிழ்நாட்டில் மதுக்கடைகள் முற்றிலுமாக அகற்றப்படும். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. தாய்மார்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.